சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முந்தைய கதை இது. செல்போன் இல்லாத காலகட்டம். தந்தியும் கடிதமுமே தகவல் தொடர்பு சாதனங்கள். இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு திரௌபதியின் கதை இது. வீழ்வதானாலும் அருவியாக வீழ் என்றார் கவிப்பேரரசு. அந்த வீழ்ச்சியிலும் ஒரு எழுச்சி. பெண்மை கூட இப்படித்தான். காதலிக்கும் போது ஆர்ப்பரித்து, குடும்ப தலைவியாகும் போது அந்த அருவி சமதளம் அடையும் போது ஏற்படும் அமைதி. வீழ்ந்தால் அருவி, ஓடினால் நதி, நின்றால் ஏரி. இது அத்தனையும் பெண்மைக்கும் பொருந்தும். நம் கதாநாயகி திரௌபதியின் ஆர்ப்பரிப்பு அமைதியா எழுச்சியா?
ஆர்ப்பரிப்பு. திரௌபதி இவள் பெயர். பால வினோத நாடக சபா இதுதான் இவள் நடித்து கொண்டிருந்த நாடக சபா. சிறு வயதில் இவள் தந்தையுடன் இங்கு அடைக்கலம் புகுந்தவள். இவள் தந்தை கூத்துப்பட்டறையில் பயின்றவன். நல்ல தெளிவான தமிழ் உச்சரிப்பு. தனியாக கம்பெனி வைத்து நடத்த முடியாமல் இந்த பால வினோத சபாவில் தன் மகளுடன் ஐக்கியமானான். சோறும் தங்கும் இடமும் கிடைக்கவே இதுவே சொர்க்கமானது. திரௌபதிக்கு நல்ல குரல் வளம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு அதையொட்டி வந்த நாம் இருவர் என்ற திரைப்படத்தில் எம் எஸ் ராஜேஸ்வரி பாடிய மகான் காந்தி மகான் என்ற பாடலையும், பட்டம்மாள் பாடிய ஆடுவோமே பள்ளு பாடுவோமே போன்ற தேசபக்தி பாடல்களையும் நாடகத்தின் இடையில் தன் கணீர் குரலில் பாடுவாள். இவள் பாடினால் அரங்கம் அதிரும். டென்ட் கொட்டகை அவையோர்களின் கைதட்டல்களால் நிரம்பும். திரௌபதி அறிந்தது புரிந்து கொண்டது எல்லாமே இந்த நாடக சபாவின் மூலம்தான். இவளை விட மூத்தவளும் இவளுடன் நடித்த சுசீலாதான் இவளுக்கு எல்லாம். இவள் பெரியவளாகி மேடையில் வேடம் கட்டிய பிறகு சுசீலாவின் மகத்துவம் சற்று குறைந்தது உண்மைதான். அதற்காக சுஷீலா வருத்தப்படவில்லை.
இவள் கூட இந்த சபாவில் நடிக்க வந்தவன்தான் சிங்காரம். தன்னையும் அறியாமல் தன் மனத்துள் திரௌபதிக்கு காதல் மண்டபம் கட்டினான். சிங்காரம் மனத்துள் இவளுக்கு காதல் மண்டபம் கட்டிய அதே தருணத்தில் புதிதாக இவர்கள் குழுவில் சேர்ந்த கதிர்வேலனுக்கு இவள் காதல் பாதை அமைத்தாள். கதிர்வேலன் அழகாகவே இருந்தான். தியாகராஜ பாகவதர் கிராப். கொஞ்சம் படிப்பறிவும் இருந்தது. ஐந்தாவதோடு தன் கல்வியை நிறுத்திவிட்ட இவளுக்கு கதிர்வேலனின் படிப்பு பிரமிப்பை தந்தது. தந்தி ஏதாவது வந்தால் இவன்தான் படித்து அர்த்தம் சொல்லுவான். ஊரிலிருந்து கடிதம் யாருக்காவது வந்தால் இவன் படித்து சொல்வது மட்டுமல்லாமல் பதிலும் எழுதி தருவான். திரௌபதி சுயம்வர நாடகத்தில் இவள்தான் திரௌபதி, கதிர்வேலன் தான் அர்ஜுனன். போட்டியில் ஜெயித்த அர்ஜுனனுக்கு இவளை மணமுடித்து வைக்கும்போது, மாலையும் கழுத்துமாக இருவரும் நிற்கும்போது இது நிஜமாகவே இருக்கக்கூடாதா என்று கூட இவள் நினைப்பதுண்டு. சிங்காரத்திற்கும் கதிருக்கும் அவ்வளவாக ஒத்துக்கொள்ளாது. அதற்கேற்ற மாதிரி நாடகத்தில் இருவரின் கதாபாத்திரங்களும் எதிரும் புதிருமாகவே அமையும். கிடைத்த சந்தர்ப்பத்திலெல்லாம் சிங்காரம் அட்டை கத்தியால் ஆசை தீர கதிரை அடிப்பான். நாடகம் முடிந்ததும் என்னென்ன வளாசிட்டீங்க என்பான் கதிர் சிரித்தபடி. அம்புட்டு உணர்ச்சி, என் சம்சாரத்துக்கிட்ட விளையாண்டா சும்மா இருக்க முடியுமா? சிங்காரம் சிரித்தபடி சொல்லுவான். வாலி வதம் நாடகத்தில் ராமர் வேடம் ஏற்பவன் சிங்காரம், வாலியாக கதிர். ராமர் மறைந்திருந்து வாலியை கொல்லும்போது ஏனோ சீதையான திரௌபதிக்கு ராமர் மீதே கோபம் வரும். சுஷீலா அக்காதான் அடிக்கடி சொல்லுவாள், இந்த பாரு திரௌபதி, நீயும் பெரியவளாயிட்ட, சும்மா சும்மா நாடகம் அது இதுன்னு உன் வாழ்க்கையை வீணடிக்காத. உங்க ஐயா கிட்ட சொல்லி பட்டணம் போய் ஏதாவது படிச்ச பையனா நல்ல பையனா பார்த்து கட்டிக்கோ. இந்த நாடக வாழ்க்கை எத்தனை நாளைக்கு? வர வர முந்தி மாதிரி நாடகமும் ஒன்றும் புக் ஆகுறது இல்ல. எக்ஸிபிஷன் நாடகத்துக்கு இன்னைக்கு நாடகம் நடக்குமா மழை வருமான்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. முதலாளி சம்பளமும் சரியா கொடுக்கறதில்ல. அப்பப்போ நாடகத்துக்கு கிடைக்கிற பணத்துக்காக அலைய வேண்டியிருக்கு. உங்க ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ சீரழிஞ்சு போயிடுவ. கொத்தி திங்க ஒரு கூட்டமே காத்திருக்கு. கூடிய சீக்கிரம் நானும் பட்டணம் போயிடுவேன். சுஷீலா அக்கா சொல்வது சரிதான். இவள் யோசித்தாள். அதற்கு ஒரு முடிவும் வந்தது. இவள் தந்தை நாடகம் ஒன்றிற்காக மேலே ஏறி படுதா கட்டும்போது இருபது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்து இரத்த வெள்ளத்தில் மூழ்கி இறந்து போனான். நாடக கம்பெனி முதலாளி போலீஸ் கேஸ் வராமல் எப்படியோ பாதுகாத்து கம்பெனியை கலைத்துவிட்டு ஆளாளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துவிட்டு காணாமல் போய்விட்டார்.
அன்று கலைந்தவர்கள்தான் அனைவரும். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன. சார் தந்தி! தன் கனவுகளிலிருந்து திரௌபதி மீண்டாள். தந்தியா? யாருக்கு? திரௌபதிங்கிறது? ஆ, நான் தாங்க. தந்தியில என்ன செய்தி இருக்கு? நீங்களே படிச்சு சொல்லிடுங்களேன். ஆ சரி. ஆ, யாரோ கதிர்வேலனா சாக கடக்காராம், உங்களை பார்க்கணுமா. இவள் திகைத்தாள். கதிர்வேலனா? இத்தனை நாள் எங்கே காணாமல் போயிருந்தான்? வெளியே இருந்து வந்த இவள் கணவன் சிங்காரம் என்ன செய்தி என்றான். கதிர்வேலு சாக கடக்கானாம், தந்தி வந்திருக்கு. அடப்பாவமே, சரி சரி நீ கிளம்பு. விலாசம் இருக்கா? ஆ, தந்தியிலேயே இருக்கு, குறிச்சு கொடுத்திருக்காரு. நீங்க வரலையா? இல்ல, லோடு வந்து இறங்கியிருக்கு, நான் பின்னால வரேன், நீ முதல்ல போ, பாவம் கதிரு. பள்ளியிலிருந்து வந்த தன் மகன் வினோதை அழைத்தாள். தன் நாடக கம்பெனியின் ஞாபகார்த்தமாக தன் மகனுக்கு வினோத் என்று பெயர் வைத்திருந்தாள் இவள். அவன் என்னத்துக்கு? அம்மா தொலைவு பட்டணம் போறேன், ஆம்பளை துணை வேண்டாமா? சிங்காரம் சிரித்தான். திரௌபதி தன் மகனுடன் பட்டணம் கிளம்பினாள். திரௌபதிக்கு பட்டணம் தலை சுற்றியது. உயர உயர கட்டிடங்கள், பக்கத்திலேயே குடிசை பகுதிகள், குப்பமும் கோபுரமும் அருகருகே. பஸ்ஸில் பயணித்து ஆட்டோ ஏறி கடைசியில் ஒரு ரிக்ஷாக்காரர் மூலம் அந்த குப்பத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். இவள் அங்கு போனபோது குடிசை வாசலில் சிலர் காத்திருந்தனர். இவளுடன் வேடம் கட்டிய சிலரும் இருந்தனர். இது கதிர்வேலன் இருப்பிடம்தான். பரஸ்பரம் விசாரிப்புக்கு பின் இவள் உள்ளே நுழைந்தாள். சிறிய கூடம், பத்துக்கு பத்து அளவிலான அறை. நடுவில் கதிர்வேலன் ஒரு கயிற்றுக் கட்டிலில் பழைய கிழிந்த போர்வை ஒன்றில் கிடத்தப்பட்டிருந்தான். மூச்சு இழைந்து கொண்டிருந்தது. இது கதிர்வேலன்தானா? இவள் விம்மினாள். தலைமாட்டில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த சுஷீலா அக்கா நிமிர்ந்து பார்த்தாள். வந்துட்டியா திரௌபதி? நான் தான் தந்தி கொடுக்க சொன்னேன். என் விலாசம் எப்படிக்கா தெரியும்? அவள் கையை பிடித்து பின்புறம் அழைத்துப் போனாள் சுஷீலா. கதிருக்கு என்ன ஆச்சாக்கா? ரத்தம் கெட்டுடுச்சு. ஒரு மாசமா படுத்த படுக்கையா இருக்கான். அப்பப்ப ஏதாவது பேசுவான். நான் பக்கத்திலேயே தான் இருக்கேன். என்கிட்ட எல்லாம் சொன்னான். இவளுக்கு திக்கென்றது. என்ன சொன்னா? உன்னை மனசார காதலிச்சத சொன்னான். பட்டணம் போறதுக்கு முன்னால உன்னை தனியா சந்திச்சு சீக்கிரமே உன்னை கல்யாணம் கட்டிக்க வரப்போறதா சத்தியம் பண்ணிட்டு போன கதைய சொன்னான். இவளுக்கு அந்த நாள் நினைவு இருந்தது. இரத்ததாகம் என்ற நாடகத்தில் கடைசி காட்சியில் இவன் இரத்த வாந்தி எடுத்து சாக வேண்டும். அதற்காக முதலிலேயே வாயில் சிகப்பு பில்ஸ் போட்டு அடக்கி வைத்துக் கொள்வான். பிறகு தண்ணீர் குடிப்பது போல் குடிக்க அந்த பில்ஸ் கரைந்து இரத்தமாகி இவன் மேடையில் இரத்த வாந்தி எடுக்கும்போது பார்க்கிறவர்களெல்லாம் பதறிப்போவார்கள்.
ஓரிரு முறை மேடையில் மயங்கி சரிந்தான். பித்தவாந்தி என்றார்கள். ஒரு மாதம் நாடகத்துக்கு லீவ் வாங்கி கொண்டு உடம்பை சரி பண்ணி கொண்டு வருவதாக சொல்லித்தான் பட்டணம் புறப்பட்டான். அதன் பின்தான் இவள் தந்தையின் மரணம், நாடக கம்பெனியின் கலைப்பு என்று ஏதேதோ நிகழ்ந்துவிட்டது. இவளும் காத்து காத்து பார்த்து சோர்ந்து போனாள். அல்லி அர்ஜுனா நாடகத்தில் அல்லிக்கு அர்ஜுனன் திருட்டு தாலி கட்டியதைப் போல் இவளை மிரட்டியே தாலி கட்டினான் சிங்காரம். இவளுக்கும் வேறு வழி தெரியவில்லை. இதெல்லாம் கடந்த காலம். காணாமல் போனவன் திரும்ப கிடைத்தது கொடுமையா கொடுப்பினையா? சுஷீலா சொன்னாள். உனக்கு ஞாபகம் இருக்கா திரௌபதி? கீச்சகன் வதம் நாடகத்துல கதிர்தான் கீச்சகன், சிங்காரம்தான் பீமன், நான் தான் கீச்சகனோட சகோதரி. வசந்த மண்டபத்துக்கு உன் கையில மதுக்கோப்பைய கொடுத்து அனுப்புவேன். அதை குடிச்சுக்கிட்டே கீச்சகன் உன்கிட்ட வம்பு பண்ணுவான். பாவி நான் அந்த மதுவில விஷம் கலந்திருக்கிறது தெரியாம நானே கொடுத்துட்டேன். அது மட்டுமில்ல, வாலியா நடிச்ச கதிர ராமனா நடிச்ச சிங்காரம் மறைஞ்சிருந்து அம்பு விடுவான், ஞாபகம் இருக்கா? அதுல ஒரு அம்பு மட்டும் விஷம் தோஞ்சுது. யாரு யாருக்கா இதெல்லாம் பண்ணினது? வேற யாரு, உன் புருஷன் சிங்காரம்தான். மெதுவா உயிரை எடுக்கிற விஷமா. இதெல்லாம் பட்டணம் போய் மருத்துவம் பார்க்க போன இடத்துலதான் தெரிஞ்சிருக்கு. பாவம், யார்கிட்டயும் எதையும் சொல்லல கதிர். சாக போற கடைசி நேரத்துல என்கிட்ட சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? உன்னை கடைசி நேரத்திலேயாவது பாக்கட்டுமேன்னு சொல்லி நான் தான் தந்தி கொடுக்க சொன்னேன். விலாசம் கதிரோட டைரியிலேயே இருந்துச்சு. திரௌபதி திகைத்தாள். தன் கணவன் சிங்காரத்தின் மனத்துள் இத்தனை வன்மமா, இத்தனை பொறாமையா? அவன் இவள் கழுத்தில் கட்டியது தாலி இல்லை, மரணக்கயிறு. சுஷீலா தன் கையில் இருந்த பையை திறந்தாள். இத பாத்தியா திரௌபதி, கதிரு பரிசம் போட உனக்காக வாங்கிய அந்த புடவை, மஞ்சக்கயிறு, தாலி நீ வந்தா உன்கிட்ட குடுக்க சொன்னான். திரௌபதி கண்ணீர் விட்டாள். அந்த கண்டாங்கி சேலையும் ஒரு பவுன் தாலியும் என்றோ இவள் கழுத்தில் ஏறியிருக்க வேண்டியவை. கூடத்தில் சலசலப்பு. கதிரு விழித்து கொண்டு விட்டான். இவள் ஓடினாள். கதிரு! அவன் கைகளை பிடித்தாள். இவளை பார்த்த அவன் முகத்தில் ஒரு ஒளி. அவனால் பேச முடியவில்லை. அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வினோதை இழுத்து வந்தாள் திரௌபதி. கதிர்வேலனிடம் காட்டி பையன் என்றாள். காதில் ஏதோ சொன்னாள். கதிரின் முகத்தில் ஒரு பேரொளி, அணையும் விளக்கின் அற்புத ஒளி, அசாதாரண தேஜஸ். காயங்கள் தழும்புகள் ஆகலாம், ஆனால் தழும்புகள் காயங்களானால் வலி இரு மடங்கு.
வினோதின் கரங்களை பற்றியபடி இருக்க, முன்பு நாடகம் ஆரம்பிக்கும் முன் இவர்களெல்லாம் வழக்கமாக ஒருமித்த குரலில் பாடும் சிவபுராண பாடலின் வரிகளை இவள் பாட, உடன் இருந்தவர்களும் கூட பாட, கதிர்வேலனின் ஆவி மெல்ல மெல்ல பிரிகிறது. இதுவரை வலியோடும் வேறு வழியின்றியும் வாழ்ந்த வாழ்க்கை இனிதான் வலிமையோடு வாழ வேண்டும். கூட்டத்தில் ஒருவர், ஏம்பா கதிரு கல்யாணமே கட்டிக்கலையே, யாரு சாங்கியமெல்லாம் பண்ண போறாங்க என்று கேட்க, என் பையனுக்கு மொட்டை போடுங்க, இது கதிர் பையன்தான், தகப்பனுக்கு பையன்தானே கொல்லி போடணும் திரௌபதி கூற, ஒரு கணம் திகைத்த கூட்டம் பின்பு அமைதியானது. யாரும் எதுவும் கேட்கவில்லை. தாரை தப்பட்டை முழங்கியது. வாசலில் பச்சை மட்டையில் இறுதி ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகள் நடக்க கையில் தீப்பந்தத்துடன் சிறுவன் வினோத் நின்றான். வீதியெங்கும் ரோஜா இதழ்கள் சிதறிக் கிடக்க, நாடக நண்பர்கள் துணை நிற்க, கதிர்வேலனின் இறுதி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கும் அந்த கடைசி நேரத்தில் வந்த சிங்காரம் செய்தி அறிந்து திரௌபதியை பார்த்து சத்தம் போட்டான். அடி பாவி, துரோகி, வஞ்சகி, என்கிட்ட உண்மையை மறைச்சிட்ட இல்ல? திரௌபதி சிரித்தாள். சிங்காரம் கோபத்துடன் லாரி ஏறி போனான். குழப்பத்துடன் சுஷீலா அருகில் வந்தாள். திரௌபதி, நீ சொன்னது பொய் அக்கா, பச்சை பொய். கடைசி வர தாம் பண்ணின துரோகம் சதி எல்லாம் சிங்காரம் மனச தீயா சுடணும். அவன் மாஞ்சு மாஞ்சு உயிரை விடணும். சாகும் வர இந்த தண்டனை அவனுக்கு போதும். சித்திரவதைய விட கொடுமையானது இது. கடைசி நேரத்துல கதிரோட காதுல வினோத் தான் அவன் பையன்னு நான் சொன்ன பொய் அவன் ஆன்மாவுக்கு ஆறுதல் தந்தது நிஜம். தத்துப்பிள்ளையும் கொல்லி போடலாம், தப்பில்ல. கதிரு கொடுத்த புடவையும் தாலியும் என் வருங்கால மருமகளுக்கு நான் தரப்போற சீதனம். திரௌபதி, உன்னோட வாழ்க்கைய பத்தி யோசிச்சியா? இது தப்பில்லையா? இல்ல அக்கா, தேவைன்னு வந்துட்டா எதுவுமே தப்பில்ல, அதுதான் தர்மம். அன்று நாடகத்தில் திரௌபதி வேடம் கட்டிய போது இவளை காப்பாற்ற நாடக கண்ணன் வந்தான். இன்று இவள் சொன்ன பொய்தான் இவளை காப்பாற்றும். ஆர்ப்பரித்த ஆறு அமைதியாகிறது.
கேளுங்கள்.